இப்போ நம்ம பார்க்க போகிறது சமூக அறிவியலில் மூணாவது இயல் இந்தியா வேளாண்மை. அதில் சரியான விடையை தேர்வு செய்க. புக் பேக் பார்க்க போகிறோம். முத கேள்வி, மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது டேஷ் எந்த மண்ணில்னு கேட்டிருக்கான். ஆப்ஷன் இ செம்மண். ரெண்டாவது கேள்வி, எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை எட்டு பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது? ஆப்ஷன் ஆ இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி நிறுவனம். மூணாவது கேள்வி, ஆறுகளின் மூலம் உருவாகும் மண்? ஆப்ஷன் இ வண்டல் மண். நாலாவது கேள்வி, இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை? ஆப்ஷன் ஆ பக்ராநங்கல் அணை. அஞ்சாவது கேள்வி, டேஷ் என்பது ஒரு வாணியப் பயிர். ஆப்ஷன் ஆ பருத்தி. ஆறாவது கேள்வி, கரிசல் மண் டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் இ பருத்தி மண். ஏழாவது கேள்வி, உலகிலேயே மிகவும் நீளமான அணை? ஆப்ஷன் இ ஹரிகுட் அணை. எட்டாவது கேள்வி, இந்தியாவில் தங்க இலை பயிர் என அழைக்கப்படுவது? ஆப்ஷன் இ சணல்.